வணக்கம், நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு சிட்டி ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் நியர்பை பட்டக்கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2800 சதுரடி வந்துருக்குங்க. அற்புதமான இடம். சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து எல்லாமே பில்டிங்கு, வீடு அந்த மாதிரி தான் இருக்கும். கமர்ஷியலுக்கு ஒரு பக்காவான பில்டிங் கட்டி வாடகைக்கு விடலாம் அப்படின்னா ஒரு பக்காவான இடமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஃப்ரண்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 23 அடி ரோடுங்க. நம்ம ரோடு வந்து சூப்பரான ஒரு ரோடு தான் முன்னாடி இருக்குது. ஃப்ரண்டில் கொஞ்சம் நமக்கு வழி மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு பில்டிங் கட்டுற அளவுக்கு ஒரு அற்புதமான இடமா இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு பில்டிங் கட்டி கமர்ஷியலாக பில்டிங் கட்டி வாடகைக்கு விடலாம் அப்படின்னா இது ஒரு சூப்பர் இடம்னே சொல்லலாம். நம்ம சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில்ங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட் அம்மாப்பேட்டையில் பட்டக்கோயில் பக்கத்துலேயே இந்த இடம் சூப்பரான ஒரு இடங்க. முழுக்க முழுக்க ஒரு வீடு கட்டுறதுக்காகட்டும், கமர்ஷியலுக்கு பில்டிங்க்காகட்டும் இது வந்து நல்ல ஒரு இடம்னே சொல்லலாம். இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்ற எந்த ஒரு டீட்டெயில்ஸாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். இல்லை இது போன்ற ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சிட்டியில் இருக்குது, விற்கணும், இல்லை வேறு இடங்கள் எதனா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணி என்கிட்ட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேங்க, சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் அம்மாப்பேட்டை பட்டக்கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2800 சதுரடிங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். இந்த இடம் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இடம் வேணும்னா கால் பண்ணுங்கள். Thank you.